வாங்க மகாராணி, வாங்க வாங்க வாங்க. வீடு வாசல் தெரியுதா இல்ல வேற எங்கிட்டும் போயிட்டீங்களா?
நான் வீட்டுக்கு தானே வரேன். எதுக்கு சும்மா நொய்யு நொய்யுன்னு ஃபோன் அடிச்சுட்டே இருந்தீங்க?
இல்ல போன் அடிச்சா தானே உங்களுக்கு வீட்டுக்கு வழி தெரியும், அதனால போன் அடிச்சேங்க.
என்ன என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு இந்த ஆளு வித்தியாசமா பேசுறது.
அது சரி, எங்க போயிட்டு வர?
எங்க போவேன்? கோயிலுக்கு போனேன். கோயிலுக்கு போனவன் நெத்தியில திருநீரும் இல்ல, சந்தனம் குங்குமம் எதுவும் இல்ல,
கையில பூ கூட கூட இல்ல, எந்த கோயிலுக்கு போற அப்படி?
அது அது அது
அது இதெல்லாம் ஒரு கோயில் இருக்குதா என்ன?
நம்ம எல்லையில இருக்க கோயிலுக்கு தான் போனேன்.
ஓ, எல்லையில இருக்கிறது கருப்புசாமி கோயிலுக்கா?
ஆமா ஆமா ஆமா, அதே கோயிலுக்கு தான். ஏண்டி எங்கடி கருப்புசாமி கோயில் இருக்கு? அங்க இருக்கிறது மாரியாத்தா கோயில். என்ன பூ சுத்திக்கிட்டு திரியிறியா எல்லாரும் காதுலயும்? அத்தி ஏதோ நினப்புல சொல்லிப்புட்டேனே.
அதெல்லாம் விடு, எங்கேயோ போற வார, சரி அதை விடு. யாரோ போன் பண்றாங்க, அதையும் விடு. ஏதோ பிசினஸ் பண்றியாம்ல?
பிசினஸா?
ஆமா, அந்த பிசினஸ் என்னன்னு சொன்னீங்கன்னா நானும் கூட செய்வேன் இல்ல.
ஆமாண்டி, நானும் ஒரு 4-10 பேர் சேர்த்து விடுவேல. ஒன்னு போட்டா ரெண்டா, ரெண்டு போட்டா நாலா.
சொல்லு, அந்த பிசினஸ்ல நானும் சேரத்துக்கு தான் கேக்குறேன். என்ன பிசினஸ்?
நான் எந்த பிசினஸும் பண்ணல. யாரோ என்னமோ சொல்றாங்கன்னு நீங்க அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இது பண்ணாதீங்க.
யாரும் எதுவும் சொல்லல, நானும் இதுல சேர்றதுக்கு தான் கேக்குறேன். சொல்லு, எம்பிட்டு பணம் கட்டணும், எப்ப கொடுப்ப, என்ன ஏதுன்னு சொல்லு.
இந்த ஆளு எல்லா விஷயமும் தெரிஞ்சு கேட்குறானா, இல்லை நம்ம வாயிலேருந்து போட்டு வாங்க பார்க்குறானா? ஒன்றுமே விளங்கலையே. ஐயையோ, இப்போ என்ன பண்ணுறது? ஐயையோ ஐயோ, கண்ணு போச்சு.
எவரு என்ன திமிருத்தனம் பண்ணிக்கிட்டு தெரியுறியா நீ? நானும் போனா போது எங்கிட்ட போற வாரன்ட்டு பொறுமையா போனேன். ஒண்ணு போட்டா ரெண்டா, அப்ப நான் போட்டேன்னு வைக்கி ஒரே போடு, எல்லாம் போயிடும். இந்த வீடு தான் சார், இந்த வீட்டுல இருக்க அம்மா தான் சார் அந்த வேலையை பார்த்தது.
யாருங்க வீட்டுல யாரு இருக்கா? வெளியே வாங்க.
ஐயா ஒரு நிமிஷம் இரு, யாரோ வெளியே கதவை தட்டுறாங்க, யார் என்னன்னு போய் பார்ப்போம். அதுக்கப்புறம் மத்ததை பேசிக்கலாம். எப்பா கடவுளே, வந்து காப்பாத்திட்ட. இல்லைன்னா இந்த ஆள் இன்னைக்கு உண்டலன்னு ஆக்கியிருப்பது. என்னையா போலீஸ் எல்லாம் வந்து நிக்குது?
என்னையா இந்த அம்மாவா?
இல்லைங்க, இந்த அம்மா இல்ல, அந்த முக்காடு போட்டிருக்கோம் அந்த அம்மா.
ஏங்க உங்க வீட்டுல யாரோ முக்காடு போட்டது யாரு?
இந்த போலீஸ்காரருக்கு என்ன ஞாபகம் இல்லையா என்னமோ. ஏங்க, எங்க பேத்தி ஜூலி விஷயத்துல கூட நீங்க தானே உதவி செஞ்சீங்க, மறந்துட்டீங்களா?
ஓ ஜூலி, பழனிக்கு தெரிஞ்சவங்க.
ஆமாங்க, நான் தான் துபாயில வேலை செஞ்சுட்டு இருந்தேன். பழனியும் ஃப்ரெண்டா அங்க. என் பொண்ணுக்கு தான் நீங்க உதவி பண்ணியிருக்கீங்க.
ஓ அப்படியா? நான் உங்களை பார்த்தது இல்லைல்ல, அதனால தெரியல.
என்ன சார் நீங்க பாட்டுக்கு நின்று பேசிட்டு இருக்கீங்க? அந்த அம்மா உள்ள தூக்கி வைங்கன்னு சொன்னா?
எல்லாம் எனக்கு தெரியும், முதல்ல அமைதியா இருங்க.
என்ன சார் நம்ம வீட்டு பக்கம் எதுவா இருந்தாலும் உள்ள போய் பேசலாம், வெளியே நாலு பேர் பார்த்தா ஏதாவது நினைச்சுக்க போறாங்க.
இல்ல, நான் அன்அஃபிஷியலா வந்தா வீட்டுல வந்து ஸ்டே பண்ணிட்டு கூட போவேன். ஆனா நான் கொஞ்சம் அஃபிஷியலா வந்திருக்கேன். உங்க வீட்டுல உங்க மனைவி இருந்தா கூப்பிடுங்க.
என்னங்க என்ன விஷயம்?
உங்களுக்கு இந்த விஷயம் தெரியுமா என்னன்னு தெரியல. உங்க மனைவி இவங்க அப்புறம் இந்த ஊர்ல நிறைய பேர்கிட்ட வந்து பண மோசடி பண்ணியிருக்காங்க.
ஏங்க இவளுக்கு ஒழுங்கா வீட்டுல சோறு குழம்பு பொங்க தெரியாதுன்னு அவன் எப்படிங்க பண மோசடி பண்ணான்றீங்க? அவளுக்கு அந்த அளவுக்குலாம் விவரம் இல்லைங்க.
ஏமா நான் என்ன பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கேன்? மொத்த பணமா 10 லட்சத்தை உன் மருமக கிட்ட தாம்மா கொடுத்தேன். என்கிட்ட மட்டும் இல்ல, இந்த ஊர்ல ஏகப்பட்ட பேர் உன் மருமக கிட்ட தான் காசு கத்த கத்தையா கொடுத்துருக்காங்க. மொத்தத்தையும் வாங்கிட்டு இப்போ உன் மருமக இல்ல இல்லைன்னு சொல்லி சாதிக்கிறான். போதாத வரைக்கும் எங்க எல்லாத்தையுமே மிரட்டுறாமா. அதனாலதான் போலீஸை கூட்டிட்டு வந்திருக்கேன். உன் மருமகளை வெளியே வர சொல்லு. ஐயோ இவ்வளவு விஷயம் நடந்திருக்கா?
அது மட்டும் இல்லைங்க, நான் பழனி கிட்ட கூட கேட்டிருந்தேன். உங்க மனைவி வந்து அங்க நடுக்காட்டுக்குள்ள இருந்தாங்க. இந்த மாதிரி சீட்டிங் கேஸ்ல தான் ஒருத்தர் தேடிட்டு இருந்தோம்னு நினைச்சோம். அங்க தேடினது உங்க மனைவி தான் அங்க இருந்தாங்க. அவங்க தான் இம்புட்டியும் பண்ணியிருக்காங்கன்னு இப்பதான் எங்களுக்கு தெரிய வந்திருக்கு.
ஐயோ நீங்க சொல்றதெல்லாம் கேட்கும் போதே நெஞ்சடிக்கிற மாதிரி இருக்கே.
பல வருஷமா பல இடங்கள்ல பல மாநிலங்கள்லயும் பல மாவட்டங்கள்லயும் உங்க மனைவி இந்த மாதிரி சீட்டிங் கேஸ் பண்ணியிருக்காங்க. மொத்த கேஸும் இப்போ உங்க மனைவி பேர்ல தான் வந்து நிக்குது. அவங்கள ஒழுங்கா வெளியே வர சொல்லுங்க, இல்லையா அடிச்சு நிமித்தி நாங்க இங்க இருந்து கூட்டிட்டு போவோம்.
என்னங்க சொல்றீங்க? இவ்வளவு வேலை பண்ணிருக்காளா அவ?
நீங்க பாட்டுக்கு வெளிநாட்டுல போய் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்க, உங்க மனைவி இப்படி மோசடி பண்ணி சம்பாதிக்கிறாங்க. நல்லது ஒரு குடும்பம் பல்கலைக்கழகம். சரி கூப்பிடுங்க.
சார் இவங்க கூப்பிட மாட்டாங்க சார். நீங்களே உள்ள பூந்து தர தர தரன்னு இழுத்துட்டு வாங்க சார். இல்லைன்னா மொத்த குடும்பத்தையும் உள்ள வச்சு கம்மி என்ன வைங்க சார். அப்பதான் சார் நம்ம காசு கிடைக்கும்.
இந்த மாதிரி காசெல்லாம் ஏமாத்துவாங்கன்னு நாங்க ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வந்து வார்னிங் கொடுத்துக்கிட்டே இருப்போம். நீங்க பாட்டுக்கு லாபம் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு மொத்த பணத்தையும் கொடுப்பீங்க. அப்புறம் எங்க உயிரை வந்து எடுப்பீங்களா? ஒழுங்கா வாய் மூடிக்கிட்டு இருந்துக்க சொல்லிட்டேன். உங்க மனைவியை கூப்பிடுங்க.
ஏய் ஜானகி, அறிவு கெட்டவளே, வெளியே வாடி. ஐயோ போலீஸ்!
ஏமா எங்க போற? இங்க வரியா இல்ல நானே உன்னை தர தரன்னு புடிச்சு இழுத்துட்டு போவா.
என்னடி பயந்து ஓடுற? தப்பு பண்ணவங்க தான் பயந்து ஓடுவாங்க. நீ தப்பு பண்ணாதவ தானே, வந்து நில்லு வா. என் மாமியாரே கைய விடு, நான் போகணும். எல்லாத்துக்கிட்டையும் மோசடி பண்ணி சம்பாதிச்சுக்கிட்டு நீ திரியிற. வா, இத்தனை நாள் வரைக்கும் இங்க மாமியார் வீட்டுல கறியும் சோறு தின்னு, அந்த மாமியார் வீட்டுல போய் களியும் சோறு தின்னு வா. சார் நான் எந்த தப்புமே பண்ணல சார். யாரோ பண்ண தப்புக்கு என்ன பிடிக்கிறீங்க சார்?
நடிக்காதம்மா நடிக்காத. அங்க எங்க எல்லாத்தையும் மிரட்டுனியே, இப்ப பேசு, இப்ப பேசுன்றேன்.
டே மஞ்சமாக்கா, உனக்கெல்லாம் கொம்பு முளைக்கணும் நான் என்ன கனவா கண்டேன்?
ஏமா ஒழுங்கா வண்டியில ஏறு, இல்லன்னு வச்சுக்க வண்டி ஓமல ஏறும், தர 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 தரன்னு இழுத்துட்டு போவோம்.
சார் ஏற்கனவே கண்ணை ரெண்டும் பழுத்து போய் கிடக்கு சார். அந்த மீதி மிதிச்சான் சார். இதுல நீங்க வேற தர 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 இழுத்துட்டு போனீங்கன்னா என்ன எல்லாமே என்ன ஆகுறது சார்?
இதெல்லாம் யோசிக்கிற நீ மோசடி பண்ணாம இருக்கணும். அவங்க மட்டும் உன் புள்ளையோட காசை தூக்கிட்டு போயிட்டாங்கன்னோனையும் என்ன ஆட்டம் ஆடுன, இன்னைக்கு ஊரே சேர்ந்து உன்னை கும்மு கும்முன்னு கும்ம போகுதுமா. இதுக்கு தான் சொல்றது தன்வினை தன்னை சுடும். நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி, கர்மா is boomerang. வா வண்டியில ஏறு.
சார் என்ன சார் இந்த அம்மா கிட்ட போய் இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? ரெண்டு கையும் கட்டி சும்மா தர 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 இழுத்துட்டு போவேன் சார். என்ன சார் இப்படி சொல்றீங்க? அந்த அளவுக்குலாம் இல்ல. இவ்வளவு அடிச்சு தர தர தரன்னு இழுத்துட்டு போங்க. நாங்க யாரும் எதுவும் கேட்க மாட்டோம்.
ஆமா சார், இன்னையோட இவளுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அவளை நீங்க எங்க வேணாலும் கூட்டிட்டு போங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, இங்க யாரும் எதுவும் கேட்க மாட்டோம். அடியே மாமியாரே, வேலையை காட்டிட்டல நீயே. மாமியாரா? நீ யாருன்னு எனக்கு தெரியாது. போடி ஐயா, கூட்டிட்டு போங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்க எங்களையும் இதுல கோத்து விட்டுருவா. கூட்டிட்டு போங்க, கூட்டிட்டு போங்க. ஐயா நீ வாயா, நம்ம போவோம். யாரோ என்னமோ பண்ணதுக்கு நம்ம பிடிச்சி கேட்டா நம்ம என்ன பண்ண முடியும்? வா வா, நீ உள்ள வா. குடும்பமா இது? இதை இங்க புடிச்சு உள்ள வைக்க போறாங்க. ஏதாவது ஒரு கவலை இருக்குதா? குடும்பமே உள்ள போய் கதவை சாத்திக்கிட்டு போகுது.
இங்க ஏறுமா, நீ வண்டியில ஏறியா இல்ல வண்டி ஓ மேல ஏறட்டுமா?
உண்மையை சொல்றேன் சார், எனக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை சார். எல்லாத்துக்கும் காரணம் என் தோழி சுந்தரி தான் சார்.
சார் நடிப்பு சார், மொத்தமும் நடிப்பு சார். என்னமா நடிக்குது பாருங்க சார். என் காசுக்கு நான் பொறுப்பு, உங்க காசுக்கு நான் பொறுப்பு, உங்க காசுக்கு நான் பொறுப்பு, கட்டுங்க நான் பொறுப்பு அப்படின்னு இந்த அம்மா அத்தனை தடவை பெரிய பருப்பு மாதிரி பேச்சுனுச்சு சார். அதனால தூக்கி உள்ள வச்சு கும்மு கும்மு கும்முன்னு கும்முங்க சார். அப்பதான் நம்மள யாருன்னு உங்களுக்கு தெரியும் சார்.
டே மஞ்சமாக்கா, ஏதோ தெரியாம முதல்ல மிரட்டிட்டு வந்துட்டேன். அதுக்கோசரம் இப்ப போலீஸை கூட்டிட்டு வந்து என்ன மிரட்டு மிரட்டுறான். இந்த ஆளு ஒரு அறை கொடுத்ததே கண்ணு ரெண்டு பழுத்து போச்சு. இவங்க உள்ள வச்சு கும்மு கும்முன்னு கும்முனாங்கன்னா மொத்த சோழியும் முடிஞ்சு போயிருமே.
உன்கிட்ட 100 வாட்டியே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, வண்டியில ஏறுமா.
சார், உங்க தங்கச்சியா நினைச்சு கேட்கிறேன் சார்.
இப்படியாப்பட்ட எனக்கு ஒரு தங்கச்சி இருந்துச்சுன்னு வச்சுக்க, அதை நானே உள்ள வச்சு லாடம் கட்டிடுவேன். ஏறு வண்டியில.
சார், ஏதாவது பார்த்து கூட போட்டு தரேன் சார்.
போட்டு தெரியா? உள்ள வா, நான் எப்படி போட்டு தரேன்னு பாப்போம். ஏறு வண்டியில.
எதுக்குமே மசிய மாட்டேங்கிறாங்களே, அப்ப நம்மளை வச்சு மசிச்சிருவாங்களோ? ஐயோ.
என்னதான் இருந்தாலும் தலைவர் சொன்ன மாதிரி தம்பிக்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கறது தான் நல்லது. ஏன்னா அவன் தான் எல்லாத்தையும் பார்க்கணும் வைக்கணும். ஆனால் அவன் தான் அப்படி போயிட்டான், நானும் இப்படி போயிட்டேன்னா அப்புறம் இவங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சதுக்கு ஒரு மதிப்பே இல்லாமல் போயிடும். எனக்கு அப்புறம் கதிரும் கண்மணியும் தான் இதெல்லாம் பாதுகாப்பாங்கன்னு என் மனசு சொல்லுது. அதனால தம்பிக்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுருவோம். கேட்காம எந்த முடிவும் எடுக்க வேண்டாம்.
இங்க பாரு, ஒரே இடத்துல நுச்சு நோண்டிக்கிட்டு இருக்காத, வேகமா வேலையை பாரு.
பார்த்துக்கிட்டு தான் இருக்குது.
வேலை செய்யறதுனாலே வலிக்குது, இடுப்பு நோகுதான்னு பாரு. ஒரு வேலை செய்யறதுக்கும்
இன்னும் என்ன படுத்துக்கிட்டு வேலை செய்யவா?
அடுத்தவன் காடுன்னு நினைச்சு வேலை செய்யாத, நம்ம காடுன்னு சொல்லி வேலை செய். இந்த நேரத்துல யார் போன் பண்றதுன்னு தெரியலையே. என்ன அக்கா போன் பண்ணுது என்னன்னு தெரியலையே.
இவங்க அக்கா கறி எதுக்கு இப்போ ஃபோன் பண்ணுறான்னு தெரியலையே.
ஹலோ சொல்லுக்கா.
என்னப்பா எங்க இருக்க?
இங்க தோட்டத்துல இருக்கேன்க்கா, களை மண்டி போச்சு, அதான் சரி அதை பறிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம், இதை சொன்னால் மட்டும் வந்து வேலையை செஞ்சு கிழிச்சிட போது அந்த வீட்டை விட்டு நவருதா அது?
சொல்லுக்கா, திடீர்னு போன் பண்ணியிருக்க?
ஐயா, நம்ம சொத்தை பத்தி நான் முக்கியமான ஒரு முடிவு எடுக்கலான்னு இருக்கேன்.
சொத்தை பத்தி முக்கியமான முடிவா?
சொத்தா?
கேரு, உன்னை என்ன வேலை கூட்டிட்டு வந்திருக்கேன், என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்க நீ?
இல்லைங்க, சொத்துன்னு சத்தம் கேட்டுச்சு அத்தான்.
அதானே, வேலை வெட்டி உன் காதுல விழாது, சொத்துன்றது மட்டும் காதுல வந்து ஊத்துதோ. ஒழுங்கா போய் வேலையை பாருப்போ.
சொத்துன்னுது என்ன ஏதுன்னு கேட்கலான்னு பார்த்தா கல்லு வல்லு வல்லுன்னு குலைக்கிறது.
ஐயா, உன் மாமாவை வீட்டை விட்டு துரத்திட்டேன்.
என்னக்கா மாமாவை வீட்டை விட்டு துரத்திட்டியா? ஏக்கா?
ஆத்தி இவள மனுஷியாவ கட்டின புருஷனை வீட்டை விட்டு துரத்திட்டாளாம். அதையும் பெருமையா தம்பிக்கு பொண்ணு போட்டு சொல்ற. இதுவே நான் இவரை துரத்தி இருந்தா இவ விட்டுருப்பாளா? வரிஞ்சு கட்டிக்கிட்டு சண்டைக்குள்ள வந்திருப்பா.
இல்லையா, நம்மக்கிட்ட நம்பிக்கையாக வேலை செஞ்சவங்களே ரொம்ப பாடாப்படுத்தியிருக்கான். அதுவும் இல்லாமல் காவியா பிள்ளையெல்லாம் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளி ஏகப்பட்ட விஷயம் பண்ணியிருக்காயா. அதெல்லாம் கேட்டதுக்கப்புறமும் இந்த ஆளை நான் சொத்தை அப்படியே அனாமத்தான் விட்டுட்டு போகிறதுக்கு எனக்கு மனசு இல்லை. அதான் அந்த ஆளை துரத்தி விட்டுட்டு சொத்தை வேற பேருக்கு முடிக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
அச்சச்சோ, இந்த அளவுக்கு ஆயிப்போச்சா? சரி, இப்ப சொத்தை யார் பேர்ல தான் எழுதலான்னு இருக்க?
சொத்தை நம்ம பேர்ல எழுத போறாளா? பரவாயில்லையே, என் நாத்தனாரு எம்பிட்டு நல்லவளா இருக்கா. என்னங்க என்னங்க போனை ஒரு நிமிஷம் கொடுங்கங்க, நானும் அண்ணிக்கிட்ட பேசுறேன்.
கேரு, உன் வேலை என்னமோ அதை பாரு.
ஐயா இங்க குடுங்க ஒரு நிமிஷம், அண்ணி என்னமோ சொல்றாங்க. சரி ஸ்பீக்கர்ல வைங்க, நானும் பேசுறேன்.
இவ்வ ஒருத்தி என்ன பேசுறாங்க எது பேசுறாங்கன்னு ஒட்டு கேட்டுட்டு சி.
அண்ணி சொல்லுங்க, நீ நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா மீனா? என்ன பண்ணிட்டு இருக்க?
உங்க தம்பி மட்டும் காட்டுல கடந்து கஷ்டப்படுறாருன்னு சொல்லி அவரோட சேர்ந்து களை பறிக்கலான்னு வந்துட்டேன் அண்ணி. களை பறிச்சிட்டு இருந்தேன். சரி நீங்க போன் பேசிட்டு இருக்க சத்தம் கேட்டுச்சு. சரி கதிர் வீட்டில் தானே இருப்பீங்க, சரி வாங்க நம்ம வீட்டில் வந்து இருங்கன்னு சொல்லலான்னு தான் கூப்பிடணும்னு நினச்சேன். ஆனால் இங்கே தான் அது அதுன்னு ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டே இருக்கு, அதனால தான் கூப்பிட முடியல. எப்போ நீ வாரீங்க நம்ம வீட்டுக்கு? இங்கேயே வந்து நீங்கள் இருக்கணும், அதுதான் என்னோட ஆசையே. அவருக்குன்னு யார் இருக்கா? நீங்கள் தான் இருக்கீங்க. நீங்களும் எங்களை விட்டுட்டு போயிட்டு அப்புறம் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுவோம். முதல்ல அங்கேருந்து வாங்க நீ, நம்ம வீட்டில் வந்து இருங்க நீ. இன்னொருத்தவங்க வீட்டில் போய் இருந்தா பார்க்குற நாலு சாதிசனா என்ன சொல்லுவாங்க? ஒரு நாத்தனாரை பார்க்க முடியாம நாத்தனார் இன்னொருத்தவங்க வீட்டில் இருக்காங்கன்னு சொல்ல மாட்டாங்க.
அடிப்பாவி, இது உலகமகா நடிப்புடி.
ஐயோ, ஏன் நாத்தனாரா அப்படி சொல்றது? ரொம்ப சந்தோஷம். சரி, நாத்தனார் ஆசையை எங்க எடுக்கணும், அங்கேயே வந்து இருந்துடுறேன், போதுமா?
சரிங்க நீ, சரிங்க நீ, இங்கே வந்து இருங்க நீ. காலம் முழுக்க உங்களுக்கு நான் வடிச்சு கொட்டுறேன் நீ.
சரி சரி.
அண்ணி, ஏதோ சொத்து பேர் மாத்துறது அப்படி இப்படி நீங்க என்ன ஏ சங்கதி? நம்மளுக்கும் அங்க பிள்ளைங்க இல்லை. இங்க நம்ம வீட்டில் இருக்கிறது ரெண்டும் இருக்குதுங்க கண்ணுக்கு கண்ணா. அதுங்க பேர்ல எழுதி வைங்க. காலம் முழுக்க உங்களுக்கு நல்லா பாத்துக்குங்க ரெண்டும்.
தானே பார்த்தேன், இவ்வளவு வாஞ்சியே எங்க அக்கா வா ஆக்கி கொட்டுறேன்னு சொல்ற ஆளா நீ சொத்துக்கு தான் நடிச்சுக்கிட்டு திரிகிறியா நீ?
நீ யார் என்னன்னு தான் எனக்கு தெரியுமேடி. நீ வாஞ்சியா வான்னு சொல்ற ஆளா? அதாம்மா, சொத்தை வந்துட்டு ஏற்கனவே ரெண்டு பங்கா பிரிச்சுட்டோம். காளிமுத்துக்கு ஒரு பங்கு, எனக்கு ஒரு பங்குன்னு கொடுத்துட்டாங்க. இப்போ என்னோட பங்கு தான் நான் வந்து கொடுக்கணும். ஏன்னா காளிமுத்தோட பங்கை வந்து நீங்கள் ஏற்கனவே அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. இப்போ நான் வந்து இருக்கிறது வந்து கதிர் வீட்டில் தான். கதிருக்குன்றது வந்து இங்கே எதுவுமே இல்லை. அதனால என் சொத்து மொத்தத்தையும் என் பையன் கதிருக்கும் என் மருமக கண்மணி பேர்லையும் எழுதி வைக்கணும்னு இருக்கேன். அதை கேட்கறதுக்கு தான் ஃபோன் பண்ணேன்.
யாருங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? என் வீட்டில் இருக்குதுங்க ரெண்டு ரெண்டும் கண்ணுக்கு கண்ணா தங்கத்துக்கு தங்கமா. அதுங்களுக்கு எழுதி வைக்கிறத விட்டுப்புட்டு ஏதோ ஊர்ல ஊர் பேர் தெரியாதவனுக்கு எழுதி வைக்கிறேன்னு இருக்கீங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க?
அக்கா அவ கிடக்குற அக்கா, நீ எடுத்தது நல்ல முடிவு தான். எழுதி வை, அதுங்க உன்னை எப்படி தங்க தங்கமா தாங்குதுங்க.
ஆமா, தங்கம் தங்கமா தாங்கி கிழிக்கிறாங்க. காசு பணத்துக்கோசரம் தான் நடிச்சுக்கிட்டு தெரிஞ்சாங்க. இப்ப சொத்தெல்லாம் எழுதி வச்சா அவ்வளவுதான். உங்க அக்கா நிலமை அதோ கதி தான். அப்புறம் ரோட்ல தட்டுக்கு போய் நிக்க வேண்டிதான்.
அக்கா கதிரை நான் சின்ன வயசுல இருந்து பாத்திருக்கேங்க. ரொம்ப தங்கமான பையன். உறவுக்காக என்ன வேணாலும் பண்ணக்கூடியவன். அவனோட சந்தோஷத்தை விட அடுத்தவங்க சந்தோஷம் தான் முக்கியம்னு நினைக்கிற பையன். நீ எழுதி வை தாராளமா, நான் எதுவும் சொல்ல போறது இல்ல.
எல்லாம் என்னதான் ஆளோ, சொத்தை யாருக்கோ எழுதி வைக்கிறேன்றா போய் சண்டைக்கு போவாம அப்பதான் எழுதி வையின்ற மனுஷனே இல்லை தெரியுமா?
சரியா, அது கேட்க தான் கூப்பிட்டேன். கையெழுத்து போடுற மாதிரி இருந்தால் நீ வர மாதிரி இருக்கும், வந்துட்டு போயிடலாம். சரியா, வா.
சரிக்கா, நீ எப்பன்னு சொல்லு, நான் வாரேன்.
போ போ, ஊர்ல உள்ளவன் சம்பாதிக்கிறதுக்கு தான் இவன் அலையறான். நம்ம சம்பாதிக்கிறத பத்தி யோசிக்கிறானா? மாப்பிள்ளை வேலை வெட்டி இல்லாம இருக்கான். இந்த சொத்து வந்து அவங்களுக்கு எழுதி கொடுத்தா அவங்க ஏதாவது ஒண்ணு பண்ணுவாங்க. அதெல்லாம் அவன் மண்டைக்கு ஏறுது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.